கற்களிலிருந்தும் முட்களிலிருந்தும் தப்பிப்பதற்காக நாம் பலவிதமான காலணிகளை அணிகிறோம். மென்மையான காலணிகளை அணிந்து முட்கள் மீது நடந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒருவேளை அந்த முள்ளானது நம் காலணிகளை தைத்துவிட்டால் பிறகு மென்மையான பாதையில் செல்வதும் கூட கடினமாக மாறிவிடும். அதைப் போலவேதான் நம் மனதிலும் ஏராளமான முட்களும் கற்களும் இருக்கின்றன. அது வேறெதுவும் அல்ல, நமது கடந்த காலம்தான். அதன் பயம் காரணமாக எதிர்காலத்தில் அதை ஏற்க நாம் தயாராவதில்லை. ஆதலால் தான் கடந்த காலத்தை இறந்த காலம் என்று முன்னோர்கள் கூறினார்கள். ஏனென்றால் ஒருவர் இறந்த பிறகு ஆன்மா எவ்வாறு பின்தொடருமோ அவ்வாறுதான் கடந்த காலம். ஆதலால் இறந்த காலத்தில் நிகழ்ந்த கடினமான சம்பவங்களிலிருந்து ஓடாதீர்கள். அதை ஏற்றுக்கொள்ள பழகுங்கள். அதன் பிறகு உங்கள் வாழ்க்கை மிக எளிமையானதாக மாறத் துவங்கிவிடும்.